விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இது கேடெக் சோலார் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் உங்களுடைய போர் மற்றும் கிணத்துக்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் பஞ்சப்பட்டிக்கு அருகாமையில் 600 அடி போர்வெல் ஆழத்திற்கான 5 HP solar water pump installation பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Are you ready?
வணக்கம். கரூர் மாவட்டத்தில் 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். வழக்கம் போல் எங்களோட ப்ராஜெக்டில் லைட்னிங் அரஸ்டர் போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து வீட்டோட ரூப் டாப்பு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரூப் டாப்பில் நம்ம பேனல் போட்டு இந்த இடத்துல 5 HP complete பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்க்குறதான இந்த டெலிவரி பார்த்தீங்கன்னா 600 அடி ஆழத்துலேருந்து 1.25 இன்ச்சுக்கான water delivery, 5 HP solar water pump installation அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துக்கான 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்புக்காக மோனோ கிறிஸ்டல் பேனல் 13 பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். வீட்டை ஒட்டியே இருக்கக்கூடியதான குறைவான விவசாய நிலம்தான். ஸோ போர்வெல் ஆழம் பார்த்தீங்கன்னா 700 அடி இருக்குது. 600 அடிக்கு மோட்ரு லோரிங் பண்ணி இந்த இடத்துல 5 HP complete பண்ணி கொடுத்துருக்குறோம். இது எங்களோட சோலார் MPPT controller. எங்களோட கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா fully closed, IP65 grade, water proof. இது 3 வருஷ வாரண்டியோடு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதாவது விவசாய இடத்துல கண்ட்ரோலர் 3 வருட வாரண்டி, சோலார் மோட்டார் வந்து 3 வருட வாரண்டி அப்படின்ற மாதிரி எங்களோட ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணுறோம். எங்களோட கண்ட்ரோலரில் ட்ரைரன் கட் ஆஃப் இருக்குது, RMS இருக்குது, மொபைலில் மோட்டரை ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி இருக்குது. இது போன்றதான சிறப்பு அம்சங்களோட தான் விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் பண்ணி கொடுக்குறோம். இன்றைய கால சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா போர்வெல்லில் தண்ணி இல்லாமல் போயிடுது. ஒரு ஃப்ரீ எனர்ஜி மூலமாக ஆப்ரேட் ஆகக்கூடிய இந்த மோட்டார் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒரு 8 to சாயங்காலம் 5 மணி வரைக்கும் ரன் பண்ணிக்கலாம். ஸோ அதிகபட்ச நேரம் நமக்கு ஃப்ரீ எனர்ஜியை பயன்படுத்துகிற வகையில் பாசனத்துக்கு தேவையான தண்ணீரை எடுத்துக்கொள்ள முடியும். மோட்டாருக்கான சேஃப்டி பர்பஸாக மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதியோட எங்களோட ப்ராஜெக்டை இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட மோட்டார் பார்த்தீங்கன்னா PMSM technology, 304 grade, SS pump, SS impeller, soft bush எல்லாமே எஸ்எஸ்ல அமைஞ்சிருக்கு. பெர்மனன்ட் மேக்னட் சிங்கோர்னஸ் மோட்டார் அப்படின்ற டெக்னாலஜி நாங்கள் பயன்படுத்தி தண்ணி அவுட்புட் எடுத்து கொடுக்குறோம். எங்களோட மோட்டாருக்கு 3 வருட உத்தரவாதம் கொடுக்குறோம். விவசாய இடத்துல போரில் தண்ணி இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதியும் எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். மோட்டாரை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மொபைல் மூலமாகவும் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம், மேனுவலாகவும் ஆன் ஆஃப் பண்ணிக்கலான்ற வசதியோடு பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல வீட்டோட ரூப் டாப்பில் நம்ம பேனல் அமைச்சு கொடுத்து இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இது போல் உங்களோட விவசாய இடத்துல தேவைன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.